அனைவருக்கும் வணக்கம். நான் nandhini. 100 ஆண்டுகளா விஞ்ஞானிகளை குழப்பத்தில் ஆழ்த்திய எகிப்துல இருக்கக்கூடிய ஸ்கிரீமிங் உமன் மம்மி பற்றின சில உண்மைகள் தற்போது வெளியாகி இருக்கு. உலகத்துல இருக்கக்கூடிய பழமையான நாகரிகங்கள்ல ஒன்று எகிப்து நாகரிகம். வடகிழக்கு ஆப்பிரிக்காவில இருக்கக்கூடிய இந்த நாட்டோட பெயர் கேட்டாவே நமக்கு நினைவுக்கு வருவது அங்க இருக்கக்கூடிய அந்த பிரம்மாண்டமான பிரமிடுகள் தான். உலக அதிசயங்கள்ல ஒன்றான இந்த பிரமிடுகள்ல பல பண்டைய எகிப்து மன்னர்களுடைய உடல்கள் ரொம்ப பாதுகாப்பா வைக்கப்பட்டிருக்கு. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, மரணத்துக்கு அப்புறமும் ஒரு வாழ்க்கை இருக்கிறதா அந்த கால மக்கள் வந்து ரொம்ப ஆழமா நம்பி இருந்தாங்க. அதனாலதான் உயிரிழக்கக்கூடிய மன்னர்களோட சடலங்கள் மட்டும் கிடையாது, அவங்களோட உடைகள், நகைகள், உணவுகள் எல்லாமே சேர்த்து அந்த பிரமிடுகள்ல ரொம்ப பத்திரமா வச்சிருக்காங்களாம். பல நூறாண்டுகள் கடந்தாலும் கூட அந்த சடலங்கள் சேதமடையாம இருக்கக்கூடிய வகையில தான் ரொம்ப பாதுகாப்பா வைக்கப்பட்டிருக்கு. அப்படி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய உடல்களுக்கு தான் மம்மி அப்படின்னு சொல்றாங்க. இந்த பிரமிடுகள்ல பல்வேறு ரகசியங்களும் புதைஞ்சிருக்கிறதா சொல்லப்படுது. அதனாலதான் அது பற்றி பல்வேறு ஆய்வுகளும் தொடர்ந்து நடத்தப்பட்டுக்கிட்டே இருக்கு. அதுல இருந்து பல தகவல்களும் வெளியாகிட்டு இருக்கு. அதுல ஒரு விஷயம், எகிப்துல 1 மில்லியனுக்கும் அதிகமான விலங்கு மம்மிகள் கூட கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அதுல அதிகமா இருக்கிறது பூனைகள் தானா. சமீபத்துல கூட எகிப்தோட கெய்ரோவோட தெற்கு பகுதியில இருக்கிற சக்காரா நெக்ரோபோலிஸ் அப்படிங்கிற ஒரு இடத்துல ஆய்வாளர்கள் நடத்தின ஆய்வுல 43,000 ஆண்டுகள் பழமையான மம்மி ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இதே மாதிரி மம்மி பற்றி பல தகவல்களும் அவ்வப்போது வெளியாகிட்டு இருக்கு. இந்த நிலையில தான் அங்கு கண்டுபிடிக்கப்பட்ட ஸ்கிரீமிங் உமன் மம்மி தொடர்பான ஒரு உண்மையும் வெளியாகி இருக்கு. 1935ஆம் ஆண்டு நியூயார்க்கோட மெட்ரோபாலிட்டன் மியூசியத்திலிருந்து ஒரு தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் குழு வந்து போயிருந்தாங்க. அப்போது ஒரு பெண் மம்மியை வந்து கண்டுபிடிக்கிறாங்க. எங்கன்னா எகிப்தோட லக்ஷர் அப்படிங்கிற ஒரு பகுதியில ஏறக்குறைய 2500 ஆண்டுகளுக்கு முன்பு அந்த பெண் வந்து அடக்கம் செய்யப்பட்டதாகவும், பண்டைய கால தீப்ஸ் அப்படிங்கிற ஒரு இடத்துல அரச கட்டட கலைஞரும் ராணி ஹட்செப்சூட்டோட காதலருமான சென்முட்டோட உறவினர் தான் அந்த பெண் அப்படின்னு சொல்லப்படுது. இறந்த அந்த பெண்ணோட அந்த இடுப்பு மூட்டை வைத்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த பெண்ணுக்கு 48 வயது இருக்கும் அப்படின்னு கணிச்சிருக்காங்க. 2500 ஆண்டுகள் பழமையான அந்த மம்மி மற்ற மம்மிகளோட கம்பேர் பண்ணும்போது ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கு. அதாவது மற்ற மம்மிகளோட வாயெல்லாம் வந்து மூடி இருக்கும்போது இதனுடைய வாய் மட்டும் திறந்திருக்கு. அதை பார்க்கும்போது அப்படியே வலியால் அலற மாதிரி இருக்குது. பாக்குறதுக்கு மம்மி கத்துற மாதிரியான ஒரு தோற்றத்துல இருக்கு. அவங்க வந்து கடுமையான ஒரு வலியில வந்து அவங்க இறந்து போயிருப்பாங்க அப்படின்னு வந்து அப்ப இருந்தே சொல்லப்பட்டுக்கிட்டு இருக்கு. அதை நிரூபிக்கக்கூடிய விதமா தான் தற்போது சில ஆய்வு முடிவுகள் வெளியாகி இருக்கு. அதன்படி கெய்ரோ யூனிவர்சிட்டியோட ரேடியாலஜி ப்ரொஃபசர்ஸா சலீம் மற்றும் சமயா அப்படிங்கிற 2 பேர் வந்து இந்த மம்மி பற்றி சில ஆய்வுகளை வந்து மேற்கொண்டாங்க. அந்த ஆய்வு முடிவுகள் ஃப்ரண்டியர் மருத்துவ ஆய்வு இதழில் தற்போது வெளியாகி இருக்கு. அவங்க பாத்தீங்கன்னா வேல்யூ ரேடியாலஜிக்கல் மற்றும் சயின்டிபிக் இன்வெஸ்டிகேஷனை வந்து மேற்கொண்டிருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அந்த மம்மியோட உடல்ல தூபம் வந்து தூவிருக்காங்களாம். அது போக இளநீரோட பிசின் அந்த மாதிரியான விலையுயர்ந்த பொருட்களை வச்சுதான் வந்து பூசி இருந்திருக்காங்க. அந்த பொருட்கள் எல்லாமே ரொம்ப தொலைவில் அரேபியா, ஆப்பிரிக்கா உள்ளிட்ட இடங்கள்ல இருந்து கொண்டு வரப்பட்டு தான் அந்த சடலத்துக்கே வந்து பூசி இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆனா அந்த இறந்து போன அந்த பெண் ஒரு மிகப்பெரிய அந்தஸ்துல கண்டிப்பா இருந்திருப்பாங்க அப்படின்னு தெரியுதுன்னு சொல்றாங்க. அந்த பெண்ணோட மரணத்துக்கு அப்புறமும் பாத்தீங்கன்னா அவங்களோட உடல்ல ஒரு விலையுயர்ந்த பிளாஸ்டர்கள் எல்லாம் போடப்பட்டுக்கிட்டே இருந்திருக்கு. அந்த மம்மியோட உடல்ல எந்த விதமான கீறல்கள் எல்லாம் காணப்படவே இல்லையாம். அந்த பெண்ணுடைய உள் உறுப்புகள் கூட அகற்றப்படவே இல்லை. பெரும்பாலும் பாத்தீங்கன்னா இந்த மம்மிஃபிகேஷன் முறையில இதயத்தை தவிர அனைத்து உடல் உறுப்புகளுமே வந்து அகற்றிடுவாங்களாம். ஆனா இந்த பெண்ணுக்கு பாத்தீங்கன்னா மூளை, உதரவிதானம், இதயம், நுரையீரல், கல்லீரல், மண்ணீரல், சிறுநீரகங்கள், அது போக குடல்கள்னு எதுவுமே வந்து அகற்றப்படவே இல்லை. அந்த பெண்ணோட முதுகு தண்டுல மட்டும் லேசான கீழ்வாதத்தால பாதிப்பு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு தெரிய வந்திருக்கு. அந்த பெண் வேதனையிலோ அல்லது வலியிலோ வந்து இறந்திருக்கலாம். கடுமையான வலி அல்லது மன உளைச்சல் காரணமா இறக்கக்கூடிய தருணத்துல அந்த வாய் தசைகள் வந்து பூட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு நிலைதான் அந்த மம்மியோட முகபாவனைக்கு காரணமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அடையாளம் கண்டிருக்காங்க. 5 அடிக்கு மேல் உயரம் இருக்கக்கூடிய அந்த பெண் 48 வயதுல இறந்து போயிருக்காங்க. அந்த பெண்ணோட கூந்தலுக்கு ஜுனிப்பர் ரெசின் அது போக மருதாணி சாயம் தான் வந்து பூசி இருந்திருக்காங்க அப்படிங்கறதையெல்லாம் வந்து கண்டுபிடிச்சு தற்போது சொல்லியிருக்காங்க. தற்போது இந்த விஷயத்தை தான் பலரும் வந்து ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க.